Welcome back to Bigg Boss season eight. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட் தாங்க. அதில் நேற்று வந்து ஏற்கனவே வந்து விஜய் சேதுபதி சார் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். அதில் வந்து தான் தான் நல்லவன் நல்லவன் அப்படின்னு பேசுகிற முத்து
அவரை என்ன சொல்றது, ஒரு கோழன் தாங்க சொல்லணும். ஏன்னா நேற்று அவர் பேசின விதம் பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா வெளியில போகணும், அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றாரு. ஏன்பா இவ்வளோ பட்டிமன்ற பேச்சாளர் ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ற ஒரு பத்து பேரோட நாலு பேரோட தான் இவரை வந்து அந்த பேச்சு போட்டியா இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அந்த மேடை ஏறும்போது ஈக்குவல் காம்படிட்டரோட தான் நம்ம வந்து நம்மளோட காம்படிஷனே இருக்கும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, எவ்வளோ பெரிய கோழை பாருங்க. டஃப் பிளேயரான ஸ்ட்ராங் பிளேயர், எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய ஒரு அட்ராக்டிவாக இருக்கிற, அதாவது அந்த மேடையை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு வர்ற சௌந்தர்யாவோட கிளாப்ஸை பற்றிலாம் இவருக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தா சௌந்தர்யாவை வெளியில் அனுப்பிடணுமா? சௌந்தர்யாவுக்கு மக்கள் ஓட்டு போடக்கூடாதான். அப்போ மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடல, அவங்க வெளில விட்டாங்கன்னா நீ குழந்தையா, நீ அப்போ வந்து பவித்ராவோடவும் நம்ம ராணவ் இருக்காரே அவரோடவும் நீ விளையாடி நீ ஜெயிச்சு கப்பு வாங்குறதுல ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா?
ராஜா, அதாவது வீரம் வீரத்தோடு தான் சேருன்னுவ. ஆனால் டைலாக்லாம் வந்து வாயில தான் வடை. நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, டஃப்பு கண்டஸ்டன்ட் பிளேயரோடலாம் நீ மோத தைரியம் இல்லை. அருணோட மோத முடியாது, உன்னாண்ட சௌந்தர்யாவோட மோத முடியாது, தீபகாண்ட மோத முடியாது. அதனால் அவங்கெல்லாம் மேன்புலேட் பண்ணி வேலை பார்த்து நீ வந்து இவங்கெல்லாம் வெளியே போனால் அப்படின்னா டம்மி பீஸ் விடாவீங்களா?
அப்ப நீ எவ்வளவு பெரிய டம்மி பீஸ்ன்னு உன்னையே தெரிஞ்சுக்கோ.
ஓப்பனாக சொன்னால் நீ நீ டம்மி தோருப்பா, நீ தான்ப்பா டம்மி பாவா. இந்த சீசனு எயிட்டில் வந்து டம்மி பாவா யாருன்னா நீ தான்ப்பா, முத்து தான்.
முத்து தான்
இது ஓப்பனாக சொல்லணும்னா இதுதான் உண்மை. நீ வந்து தனிப்பட்ட முறையில் எதனா விளையாடி நான் ஜெயிச்சிருக்கேன் காமியா, கொஞ்சமாக வாயிலே சுட்டு கிடக்குற.
எல்லாரையும். அது சௌந்தர்யா கரெக்டா அட்ரஸ் பண்ணாங்க. மத்தவங்கள சொல்லி சொல்லி சுட்டி காட்டி சுட்டி காட்டி முத்து தப்பு பண்ணுவாரான்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப மக்கள் மனசை அழகா படிச்சு விளையாடுற பொண்ணு வந்து அந்த சௌந்தர்யா தான். ஆ
அதே மாதிரி மக்களும் உணர்ந்துட்டாங்க. ஏன்னா இவன் வந்து டம்மி பாவான்றது எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் இப்போயும் சொல்கிறோம், பேச்சு திறமையெல்லாம் வந்து நீ பட்டிமன்றத்தில் காமி ராஜா. இது வந்து ஒரு காம்படிஷனில் வந்து அதுவும் ரியாலிட்டி ஷோவில் நீ கூப்பிட்டு அது வேறு உனக்கு வந்து கூட்டு தொக்கு பாரு மஞ்சரி அது உட்காந்துருக்கான்.
ஆமா. அப்புறம் ஜாக்லின்,
ஆமாம், ஜாக்லின் அதை சேர்த்துக்கிறா. ஜாக்லின் வந்து ஒரு ஒன்றாம் நம்பர் வந்து டெவிலு.
அது பாருங்க, நேத்து பேசின விஷயத்த இன்னைக்கு ஜாக்லின் என்ன பண்றாங்க, அவங்க எவ்வளவு ஒரு கேவலமானவங்களா இருக்கிறாங்கன்னு பாருங்க. சௌந்தர்யா வந்து ராணுவ சொல்லுவாங்க இல்லையா, இவனுக்கு வந்து ஓட்டு போட வேணாம் மக்களே, ஏன்னா இவன் இந்த கூட்டத்துல சிக்கிக்கிட்டு அவன் அவனுடைய சுயத்தையே இழந்துருவான், மறந்துருவானோ அப்படின்றதுனால அந்த ஒரு கரிசனையோடவே சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்க சொல்லியிருந்தா ஜாக்லின் வெளில போ ஓட்டு போடாதீங்க, முத்துக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லியிருக்கலாம். பட் அவங்க ஸ்ட்ராங் பிளேயர்ன்றதை அவங்க ஃபர்ஸ்ட் பிலீவ் பண்றாங்க. மக்கள் அவங்கள விரும்புவாங்க, அவங்க பண்றதை ரசிப்பாங்கன்னு அவங்களுக்கு தோன்றதுனால தான் ரொம்ப என்ன சொல்றது லீஸ்ட் ஓட்டு வாங்கினவங்க இவங்களா இருக்கோன்றதுனால தான் அவங்க ராணுவ சொல்லி அவங்க அடையாளப்படுத்துறாங்க.
இது இதை
இதை வச்சுக்கிட்டு ஜாக்லின் இன்னைக்கு ஒரு பிளே பண்றாங்க பாருங்க. அவளும் ஒரு கோழை தான் சொல்லணும். ஏன்னா ஜாக்லின் நேற்று சொல்லியிருக்கலாம், பட் சௌந்தர்யாவை சொல்லிட்டா அவளுக்கு நல்லாவே தெரியும் ஜாக்லினுக்கு தன்னோட ஓட்டுல பாதிப்பு வரும், ஏன்னா ஓட்டு யாருமே நம்மளுக்கு போட மாட்டாங்கன்றத ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ராணவ சொல்லும் போது இன்னைக்கு அவங்க வந்து உள்ள உட்காந்து பேசுறாங்க. ராணவ சௌந்தர்யா சொல்றா, அப்போ அவளுக்கு எவ்வளோ வன்மம் பாருங்களேன், எவ்வளோ பேசுறா, என்னம்மா பேசுறா, நீ பேசுறத விடவா சௌந்தர்யாவை பார்த்தா காண்டா இருக்குது, அவளை பார்த்தா நீயும் அந்த முத்துவ வைத்தறிச்சலா இருக்குது அப்படின்லாம் பேசிக்கிறீங்க, இவளுக்கு ஏன் இவ்வளோ கிளாப்ஸ் வருதுன்னு பேசுறீங்க. இப்படியெல்லாம் பின்னாடி பேசி மக்களை மேனிப்புலேட் பண்ணி சௌந்தர்யா ஒண்ணுமே பண்ணலன்றத நீயும் முத்துவும் சொல்றதை விட டைரக்டா பேசி யாருக்கு ஓட்டு தேவை யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு அழகா சொன்ன பாயிண்டோட சொன்ன சௌந்தர்யாவை பத்தி நீ சொல்ற அவளுக்கு வன்மம்னு. இந்த வன்மம் குரூப் இருக்கு பாருங்க, அதுல இந்த தீபக்கும் போய் ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதுல பாத்தீங்கன்னா சௌந்தர்
இல்லை இல்லை ஆக்சுவலி ஓப்பனாக சொல்லலாம் பார்த்தீங்கன்னா விஷாலை கூட நம்பிடலாம், தீபக்கை நம்பக்கூடாது.
ஆமா
ஏன்னா விஷாலாவது ஏதோ ஒரு பொண்ணு, அதுக்கு முன்னாடி வந்து தர்ஷிகாவோட சுற்றி இருந்தான், அதுக்கப்புறம் வந்து அன்ஷிதாவுக்கு இப்போ ட்ரை பண்ணியிருந்தான், இடையில எவ்வளோ வேலை பார்த்தான். ஆனால் அவனாவது ஏதோ ஒன்று பண்ணுறான். தீபக் வந்து உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தீபக் தான் சேஃபர் கேமுங்க. இது உண்மையா இல்லையான்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமா ஆமா இப்ப தீபக், மஞ்சரி, ஜாக்லின், முத்து இவங்க நாலு பேர் ஒரு டீமாவும் மற்றவங்க எல்லாமும் ஒரு டீமாவும் உட்கார்ந்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து ஜாக்லினும் முத்தும் ஃபுல் அண்ட் ஃபுல் சவுண்ட் சௌந்தர்யாவை பத்தி தான் பேசுறாங்க.
ஏன்டா நான் என்ன கேட்குறேன், ஏம்மா சவுண்டு சவுண்டு சவுண்டை பற்றி சவுண்டை பற்றி நீங்கள் தான் அதான் சொன்னேனே.
ஏன்
அதாவது நீ
சவுண்ட பத்தி பேசி பேசி தான் மக்கள் உங்களை பாக்குறாங்க. நீங்க எதுவுமே அங்க அங்க ஒரு ஆணிய கூட நீங்க எதுவுமே பண்ணல.
ஆமாம், நீங்கள் என்ன பண்ணீங்க அதை காமி, உன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன? ஆமாம்மா, உன் பர்ஃபார்மன்ஸ் என்ன, நீ என்ன பண்ண, அதை வந்து நீ எஸ்டாப்ளிஷ் பண் பண்ணு. அதெல்லாம் பண்ண மாட்டேன். சௌந்தர்யா அப்படி பண்ணுறா, சௌந்தர்யா எப்படி பண்ணுறான்னு சொல்லி நீ இதை ஒரு டெவலப் பண்ணுறது என்ன வித நாகரிகம்?
அங்க வந்து சௌந்தர்யா அங்க பாருங்க, சௌந்தர்யா எவ்வளவு அழகா ஒரு என்ன சொல்றது ஒரு அறிவுபூர்வமாவே பேசுறாங்கன்னு வச்சுக்குவோம். சௌந்தர்யா நேத்து அந்த இது இப்ப இந்த குழுல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க லைவ்ல. அவங்க சொல்றாங்க, நேத்து முத்து சொன்னதை பாத்தியா எப்படி சொல்றாங்க, ஆனா முத்து ஏன்டா அப்படி சொல்றாரு அப்படின்னு ரொம்ப அந்த பொண்ணு ரொம்ப யோசிக்கிறாங்க. அவங்க நல்லாவே ப்ளே பண்றாங்க. மக்கள் கிட்ட வந்து எனக்கு ஓட்டு போடாத அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மக்கள் கிட்ட வேணா சொல்லலாம், அந்த ஒரு ஓட்டை வேணா இவங்க உடைக்க முடியும். ஆனா மக்கள் மனசுல நம்ம இடம் பிடிக்கிறத வந்து யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றத நல்ல அழகான ஒரு உண்மைய அழகான ஒரு உண்மைய அந்த இடத்துல வந்து பாருங்க, ரொம்ப அலட்டிக்காம அந்த பொண்ணு வந்து ஒரு உண்மையான விஷயத்த எடுத்து காட்டுறாவ.
ராஜா முத்து. ஆமாம்,
அவங்க மேல அவளுக்கு பொறாம வன்மம் எதுவுமே இல்லை, சாதாரணமாவே சொல்றா. ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான் அந்த பொண்ணு சொல்றா.
இல்லை இல்லைம்மா, அப்படி சொல்லியிருந்தா உடனே முத்துவை வந்து காரணம் பண்ணிருக்கலாம். முத்து நீ இப்படி பண்ணது, ஆ முத்துவை சொல்லலை. ஏன்னா சி நீ இவ்வளோதான்.
ஆனா அவ வருத்தமும் வருத்தமும் படுறா.
அதான்
முத்து ஏன்டா என்ன சொல்றா, அதாவது எதுக்காக அந்த வார்த்தை சொல்றா, நான் எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரி. அப்ப இவங்கெல்லாம் தான் பண்றாங்களா, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. ஆனா இப்படி ஒரு வன்மத்தோட பேசுறாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா.
இல்லை, ஆக்சுவலி முத்துவும் சரி மஞ்சரியும் சரி உள்ளே இருக்கிறவங்களாம் வெளியே போய் பார்த்துட்டு அந்த வீடியோலாம் பாருங்கள். அப்போ பார்க்கும்போது தெரியும் யாரா இங்கே பர்ஃபார்ம் பண்ணுது, நீங்களாம் எங்கடா இருந்தீங்க, ஏன்டா உள்ளே வந்தீங்கன்ற மாதிரி உங்களுக்கே நீங்கள் உங்கள் மேலேயே வந்து முட்டையை வச்சு ஊற்றிங்க.
இன் இன்னும் இன்னொன்று என்ன விஷயம்னா, அந்த மஞ்சரியும் ஜாக்லினும் காலைல பேசுறாங்க. ஜாக்லின் சொல்றா சௌந்தர்யா பத்தி அந்த இடத்துலயும் பேச்சு, ப்ளஸ் வந்து இவங்க என்ன சொல்றாங்க, என்னை எல்லாரும் கியூட்டி சொல்லிட்டாங்க மஞ்சரி, வந்தவங்க எல்லாருமே என்ன, ஐயோ எவ்வளோமா திருடுவ, எவ்வளோ பொய் சொல்லுவம்மா. எபிசோட் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து, அதாவது சீசன் சீசன் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து ஜாக்லின் என்ன ஒரு பொய் புரட்டு, பொய் சொல்லி பிழைக்கிறதுக்கு ஒரு அளவு வேணாவா?
டே ஒன்லேருந்து போய் சொல்கிறது
அது கூட ஒரு க ஒரு ஒரு காரண காரியம் இல்லாம ஒரு காரண காரியம் இல்லாம நீ பாட்டுக்கு போய் சொல்ற.
நியாயம் தர்மம் இருக்கக்கூடாதா?
வந்தவங்க எல்லாமே சௌந்தர்யாவை தான் கியூட் சொன்னாங்க, ரயானை சொன்னாங்க. ஆனா இந்த பொண்ணு இது ஜாக்லின் வந்து அவளை தான் எல்லாருமே கியூட் சொன்னாங்களாம், அழகா இருக்கிறேன்னு சொன்னாங்களாம்.
ஆ
அப்பா காதெல்லாம் என்ன சொல்றது, கேட்டு கேட்டு வலிக்குதுங்க, புளிச்சு போடுற மாதிரி இருக்கு அவங்க பேசுறதெல்லாம். தன்னைத்தானே புகழ்ந்துக்கிறவங்கெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியல. நீங்க யாருன்னு மத்தவங்க புகழணுங்க, நீ யாரு, ஒரு என்ன சொல்றது, நம்ம யாருன்றது சபையில அமர்ந்திருக்கிறவங்களும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்மளை பத்தி பேசணும். சும்மா நம்மளையே நம்ம பேசிக்கிறதுனால அது நல்ல வளர்ச்சி கிடையாதுன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா நம்ம ஒரு வளரணும்னா மற்றவங்க சொல்றத காது கொடுத்து கேட்க பழகணும் ஃபர்ஸ்ட். மற்றவங்கள வந்து ஹர்ட் பண்ணாம பேசணும். இதுல காலைல இந்த ஹர்ட் பண்றதுன்ற போது ஜாக்லின் காலையில சொல்றது ஞாபகம் வருது, முத்துக்கிட்டையும் மஞ்சர்கிட்டையும் இல்லைடா இங்கெல்லாம் ரொம்ப கமெண்ட்லாம் ரொம்ப தேவையில்லாம பாஸ் பண்ணி மற்றவங்கள மனசெல்லாம் கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்குது. இங்க இதுதான் போல இருக்குது இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நான்லாம் கலக்க போவது யாருன்னு அப்படியே மென்ஷன் பண்றாங்க. அதுலலாம் இருக்கும்போது இந்த வாரம் வந்து மற்றவங்க மனசை காயப்படுத்தாத நம்ம பேசணும், நம்மளோட கமெண்ட்ஸ்லாம் இருக்கணும், அதாவது அந்த ஒரு இது இருக்கணும், அந்த மேடை அன்னைக்கியான மேடை அப்படி அமையணும்னு நாங்கள் பிளான் பண்ணுவோம் அப்படின்னா. அம்மா நீ எப்படிம்மா நல்லவ மாதிரியே பேசுறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லை, என்ன ஒரு விஷயம்னா,
இதுல முத்துவோம், ஆமா இதெல்லாம் ஒரு அறம், என்ன நீங்க ரெண்டு பேரும் என்னத்தை பண்றீங்கன்னே புரியலப்பா.
இல்லை இல்லை க இல்லை கலக்க போவது யாரும் சொல்லி நிற்கிறீங்களே, கலக்க போவது யாரில் உன்னை ரிவீட் அடிக்கிறது யாருன்னா கூடயே ஒருத்தன் இருப்பானே ரக்ஷன் வந்து எவ்வளோ ரிவீட் அடிப்பான்னு எங்களுக்கு தெரியுமா? ஏன்னா நீ ஒன்றுமே கிடையாது, சும்மா ஹேன்னு சிச்சினே கிடக்குறியே தண்டி, ஒரு பாயிண்ட் நீ பேச மாட்ட.
இதுல பாத்தீங்கன்னா முத்துவும் ஜாக்லினும் மந் மஞ்சரியும் பாத்தீங்கன்னா ம- மக்களை வந்து மேனிப்புலேட் பண்றாங்க. இவங்க மட்டும்தான் விளையாடுற மாதிரி. இவங்க வந்து கார்னர் பண்றது யாருன்னா காலையில இருந்து ஆஹ் இவனை ரயானை கார்னர் பண்றாங்க.
ரயானை வந்து ஆமாம்
அடுத்து சௌந்தர்யாவை எல்லா இடத்துலயும் பதிவு பண்றாங்க. அதாவது இவங்களுக்கெல்லாம் வந்து வேற மாதிரி ஒரு இது கொடுத்து ஆஹ் இவங்க ம- இவங்க வந்து முன்னிலைப்படுத்திக்கிற மாதிரி. அம்மா மக்கள் மனசுல யார் முன்னிலையில இருக்கிறாங்கன்றது அது மக்களுக்கு தெரியும்.
ஏங்க
நீங்க என்ன மாதிரி மக்களை மேனிப்புலேட் பண்ணாலும் மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. வேணும்னா நீங்க சொல்ற ஒரு சில விஷயங்களை அப்படியான்னு யோசிப்பாங்க. ஆனா அடுத்த நிமிஷம் யாரு எப்படின்றது அவங்களுக்கு அனலைஸ் பண்ணிடுவாங்கம்மா. அதனால நீங்க உங்க விளையாட்டை விளையாடுங்க, மத்தவங்க விளையாட்டை கெடுத்து விளையாடணும்னு விளையாடாதீங்க.
மற்றவங்க விளையாட்டு திருடாதீங்க, அவ்வளோதான், திருடி பொழைக்காதீங்க.
ஆமா, நம்ம முன்னேறது தான் நம்ம முன்னேறத பார்க்கணும், அடுத்தவங்க முன்னேற்றத்தை தடுக்கிற கேம் விளையாடாதீங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நாமினேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னன்றதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.